தேர்வில் வெற்றி பெற்றும்
விடியவில்லை, விடியவில்லை,
விடியவில்லை, விடியவில்லை,
விடியவில்லை, விடியவில்லை,
விடியவில்லை, விடியவில்லை.
விடியல் அரசே, விடியல் அரசே,
விடியல் அரசே, விடியல் அரசே,
விடியல் அரசே, விடியல் அரசே,
விடியல் அரசே, விடியல் அரசே.
விரைவில் என்ற வார்த்தையே,
விரைவில் என்ற வார்த்தையே,
விரைவில் என்ற வார்த்தையே,
விரைவில் என்ற வார்த்தையே,
விடியாத வார்த்தை,
விடியாத வார்த்தை,
விடியாத வார்த்தை, கடத்தாதே, கடத்தாதே,
விடியாத வார்த்தை. கடத்தாதே, கடத்தாதே,
கடத்தாதே, கடத்தாதே,
கடத்தாதே, கடத்தாதே.
வழக்கை சொல்லி சொல்லி காலம் கடத்தாதே,
வழக்கை சொல்லி சொல்லி காலம் கடத்தாதே,
வழக்கை சொல்லி சொல்லி காலம் கடத்தாதே,
வழக்கை சொல்லி சொல்லி காலம் கடத்தாதே.
கேட்டாரே, கேட்டாரே,
கேட்டாரே, கேட்டாரே,
கேட்டாரே, கேட்டாரே.
ஆனா வழக்க நாங்க கொண்டு வர முயற்சி பண்றோம், தடை போடுறாங்க. கேவலமா இல்ல? நீ அரசு, அரசு வழக்க கொண்டு வரணும். யார் தடுக்கிறது? அரசுக்கு தானே அதிகாரம் இருக்கு. இந்த வழக்கை யார் தடுக்கிறது? சொல்லுங்க எனக்கு, யார் தடுக்கிறது? அப்ப என்ன உனக்கு என்ன அதிகாரம்? என்ன உங்களுக்கு அதிகாரமே கிடையாதா? டம்மியா? முதலமைச்சர் அவர்களே, பிப்ரவரி 28க்குள் பணியாணை கொடுங்க, இல்ல கல்வித்துறை அமைச்சரை மாத்துங்க. ஒரே வார்த்தை, கல்வித்துறை தான் மாத்துங்க. இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, ஆசிரியர் திட்ட மனசு ஒருங்கிணைப்பாளர். தயவு செய்து போஸ்ட் தூக்குங்க, வேணாம் தூக்குங்க, தேவையில்ல. நம்பி ஏமாந்தோம். பழி புயல், என்னது கூண்டு இதை போட்டு நான் வந்தேன். என்ன சொல்றது, புயல் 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 எச்சரிக்கை கடந்த 3:30 மணிக்கு கிளம்பி வந்தேன். முதலமைச்சர் கல்வித்துறை அமைச்சரை பார்க்கறதுக்கு வாங்க, உங்களுக்கு டைம் வாங்கி கொடுக்க வாங்கன்னாரு. ஒரு இதுக்கும் முடிஞ்ச ஒரு பைசாவுக்கும் பிரயோஜனம் கிடையாது. கேவலம் நான் தான் மழையில போட்டு சிக்கி, புயல போட்டு சிக்கி ஒரு மூலையில படுத்துன்னு கிடந்தேன். நான் படுவாய் பசங்களா, ஏன்டா எங்க தாலியை அறுத்து கொட்டிக்கிறீங்க? பதவி எங்களுக்கு கொடுங்க. நாங்க என்ன உங்கள்கிட்ட பிச்சை கேட்கிறேன்? எதுக்கு எங்களை வந்து இப்படி தாமதப்படுத்துறீங்க? பணி நியமனம் கொடுங்கள், பணி நியமனம் கொடுங்கள். இனிமே முதலமைச்சரிடம் நாங்கள் கோரிக்கை மனு கொடுப்பது கிடையாது. சாவுக்கான போராட்டம் கிடையாது. இதை முடிச்சிடும். சாவுக்கான போராட்டம் இது. செஞ்சு சொன்னீங்க, செஞ்சீங்களா? சொன்னீங்களே, செஞ்சீங்களா? இதை தான் உங்கள்கிட்ட கேட்க போறோம். இங்க வந்துள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்கள் நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்ததாக கவிதாசன்.